ஆழ்கடலில் வாழும் வாம்பையர் ஸ்க்விட் பற்றிய அதிரடி உண்மைகளை பார்க்கலாம் வாங்க. அதாவது கடலில் வந்து இருண்ட ஆக்சிஜன் குறைந்த ஆழமான பகுதிகளில் வாழும் வாம்பையர் ஸ்க்விட் ஒரு விசித்திரமான தலைக்காலியாகும். எட்டு கைகள் கொண்டது, நீல நிற பெரிய கண்களை கொண்டது. இது ஒரு உண்மையான ஸ்க்விட் அல்ல, ஆனால் அதன் வந்து தனித்துவமான அம்சங்களுக்காக தான் நகரத்தில் இருந்து வரும் வாம்பையர் ஸ்க்விட் என பெயரிடப்பட்டிருக்கிறது. பார்க்கிறதுக்கு எட்டு கைகளுடன் ஆக்டோபஸ் போல வந்து இருந்தாலும் அதன் மரபணுக்கள் வந்து ஸ்க்விட் மற்றது வந்து கட்டல் பீஸ் போன்ற ஒரு உயிரினங்களுடன் அதிக ஒற்றுமையை கொண்டிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதன் கண்கள் நீல நிறத்தில் மின்னும் தன்மை கொண்டவை. உடலின் அளவோடு வந்து ஒப்பிடுகையில் விலங்கு உலகிலேயே வந்து இதற்கு தான் மிகப்பெரிய கண்கள் இருக்கிறது. கைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இடையே வந்து வலை போன்ற அமைப்பு காணப்படும். வாம்பியர் ஸ்க்வீட் அதிகபட்சமாக முப்பது சென்டிமீட்டர் ஒரு அடி நீளம் வரை வளரும். ஆக்சிஜன் குறைவாக உள்ள இரண்டு ஆழமான கடற்பகுதிகளில் சுமார் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் அடி வாழ்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. ஆபத்து நேரம் பொழுதுதான் இது வந்து தன்னைத்தானே வந்து உள்பக்கமாக வந்து மடித்து கொண்டும் தனது கைகளை வந்து தலைகீழாக மடித்து கொண்டு கைகளில் உள்ள கூர்மையான முட்கள் போன்ற அமைப்புகளை வெளியே வந்து தெரியும்படி வந்து காட்டி, அதாவது பைனாப்பிள் வடிவில் மாற்றிக்கொள்ளும். ஒளிரும் வந்து எச்சில போன்ற திரவத்தை வந்து வெளியேற்றி எதிரிகளை வந்து திசை திருப்பும். அதாவது ஆபத்து ஏற்படும் பொழுது தனது கைகளை வந்து உடலை சுற்றி மடித்து ஒரு குடை போல அமைத்து கொள்ளும். மேலும் இருட்டிலையும் வந்து ஒளிரும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஸ்குவீட் அல்லது வந்து ஆக்டோபஸ் வகைகளை சேர்ந்ததெல்லாம் தனித்துவமான ஒரு உயிரினமாகும். இதன் உடல் வந்து பார்த்தீங்கன்னா ஜெலட்டினால் ஆனது, மிதக்கும் தன்மை கொண்டது. மேலும் பார்த்தீங்கன்னா இதன் வளர்ச்சிதை மாற்றம் மிக வந்து மெதுவாக இருக்கிறதால குறைந்த உணவை கொண்டு நீண்ட காலம் இதனால் வாழ முடிகிறதுன்னே சொல்லலாம். இது மற்ற வாம்பையர் போல் வந்து இரைய வேட்டையாடுவதில்லை. மேலே இருந்து விழக்கூடிய அல்லது கடல்ல மிதக்கும் இறந்த வந்து பிளாங்டன்கள் மற்றது வந்து கரிம பொருட்களை வந்து உண்டு வாழ்கிறதா. வாம்பையர் ஸ்குவீட் என்பது அதன் மிரட்டும் தோற்றத்தால் இந்த பெயர் பெற்ற ஒரு ஆழ்கடல் உயிரினமாகும். ஆனால் அதன் வாழ்க்கை முறை பயங்கரமானது அல்ல, மாறாக அதன் சூழலுக்கு ஏற்ற தனித்துவமான தகவமைப்புடன் வந்து அமைதியாக வாழ்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.